இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
பெரம்பலூர் மாவட்டம் கைகளத்தூரில் பட்டியலின இளைஞர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்து சுமார் ஏழு மணி நேரத்திற்கு மேலாக காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு நடைபெற்று வந்த போராட்டம் வாபஸ் பெறப்பட்டது. கொடுத்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் துரைசாமி. வணக்கம் துரைசாமி, விவரங்கள்.
நிச்சயமா பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை அருகே உள்ள கைகாலத்தூர் கிராமத்தைச் சேர்ந்த காந்தி நகர் பகுதியைச் சேர்ந்த மோகன் செல்வி தம்பதியின் மகன் மணிகண்டன் நெல் அறுவடை செய்யும் இயந்திரத்தின் ஓட்டுநராக வேலை பார்த்து வருகிறார். அதே அதேபோல் மற்ற நெல் அறுவடை செய்யும் இயந்திரத்தின் ஓட்டுநராக அதே ஊரைச் சேர்ந்த பெரியசாமி மஞ்சுளாவின் தம்பதியின் தம்பதியினரின் மகன் தேவேந்திரன் ஆகியோரும் வந்து வேலை பார்த்து வராங்க. இவங்க ரெண்டு பேருக்குமே ஏற்கனவே ஆஹ் சில நாட்களாகவே மோதல் இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில ஆஹ் மணி என்பவர் ஏற்கனவே கைகளத்தூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்த நிலையில் இன்னைக்கு ஆஹ் அந்த இரு தரப்பினருக்கும் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக ஆஹ் நெல் அறுவடை இயந்திரத்தின் உரிமையாளர் அருண் என்பவருடன் நேரில் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக ஆஹ் போலீசாரை வந்து அழைத்து சென்றனர். இந்த நிலையில ஆஹ் தேவேந்திரன் வந்து மணிகண்டனை பார்த்தவுடன் ஆஹ் தன் மறைத்து வைத்திருந்த கத்தியால் ஆத்திரமடைந்து வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இதனால் சம்பவ இடத்திலே அந்த தலித் இளைஞரான மணிகண்டன் சம்பவ இடத்திலே துடிதுடித்து உயிரிழந்தார். இந்த சம்பவம் அப்பகுதியில் உள்ள பொதுமக்களுக்கு தெரிந்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. ஆஹ் ஆவேசமடைந்த பகுதி பொதுமக்கள் ஆஹ் கைகளத்தூர் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு அங்கு காவல் நிலைய ஜன்னல் கண்ணாடிகள் எல்லாம் கல்லால் உடைத்து நொறுக்கினர். இந்த நிலையில் மேலும் உயிரிழந்த மணிகண்டன் உடலை வைத்து காவல் நிலையம் எதிரே தொடர்ந்து ஆறு மணி நேரத்துக்கு மேலாக போராட்டங்கள் நடைபெற்று வந்தது. நீதி வேண்டும், சம்பந்தப்பட்ட நபரை வந்து கைது செய்யப்பட வேண்டும், மேலும் இதுக்கு உடந்தையாக இருப்பதாக கூறி காவலர் காவலர்களையும் கைது செய்ய வேண்டும் என போராட்டங்கள் தொடர்ந்து நடந்து வந்தது. இது குறித்து திருச்சி டிஐஜி வருண்குமார் சம்பவ இடத்திற்கும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். அவர் மட்டுமின்றி மற்ற போலீசார் மற்றும் அரசு அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தியதன் பேரில் சம்பந்தப்பட்ட உயிரிழந்த மணிகண்டனின் குடும்பத்திற்கு அரசு வேலை கிடைக்க ஏற்பாடு செய்யப்பட வேண்டும், சம்பந்தப்பட்ட அந்த கொலை செய்த தேவேந்திரன் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும், மேலும் காவல்துறையினர் உடனடியாக இருப்பதாக கூறி அவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். கோரிக்கைகளை ஏற்று காவல்துறையினர் உறுதி அளித்து கோரிக்கைகள் குறித்து உற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதி அளித்ததன் பேரில் தொடர்ந்து சுமார்.
விவரங்களுக்கு நன்றி துரைசாமி.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
நிகழ்தகவு குற்றங்களின் மறுபரிமாணம் நாள்தோறும் இரவு பத்து மணிக்கு இணைந்திருங்கள் நமது நியூஸ் தமிழ் தொலைக்காட்சியோடு.